அதனால இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன் எனக்கு நான் சாட்டையால் அடித்து கொண்டேன் இது புரியவர்களுக்கு புரியும் திமுகங்களுக்கு எதுக்கு புரியணுங்க அவங்களுக்கு புரியாது கிராமத்து மக்களுக்கு புரியும் கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க முருக பெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும் இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவங்க வீட்டில் சாப்பிடுறப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும் எதுக்கு இவர் அடிச்சுட்டாரு இவர் அடிக்கிற தேவை இருக்கா எதுக்கு பண்ணாங்க தான் புடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர் எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருக்காங்க நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க நாம எல்லாரும் ஆசைப்படுறது என்ன குழந்தை நல்லா படிக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டி போகணும் அவ்வளோதான் அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க அண்ணா படிக்கணும் இன்ஜினியரிங் காலேஜ் யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் இல்ல உங்க கண்ட்ரோல் இல்ல சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்கான் அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துடுவோம் எக்ஸாமினேஷன் படிக்கணும் கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் கவர்மெண்ட் படிக்கணும் என்னுடைய சாட்டிடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க அண்ணா யுனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் சிஸ்டம் ஃபெயிலியர் இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கையவர்கள் பைக்ல அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தையினுடைய இடம் அண்ணா யுனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்கா அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம் முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம் ஆனா சிஸ்டம் தோக்க கூட சிஸ்டம் தோத்துருச்சுங்களே அத்தியூஸ்ட கண்காணிக்கல சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க குற்றவாளின்னு தெரியும் ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும் சிசிடிவி எங்க போச்சு அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும் சிஸ்டம் தோத்து போச்சுங்கய்யா உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும் அரசியல் கட்சிகள் ஒரு விவாத பொருள் எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் என்னை காலையில் ஏதோ சொன்னார் எனக்கு ஏதோ ராசி இருக்காம இந்த ராசியை சேர்ந்திருக்கேன் சனிப்பயிற்சி நடக்குது அவர் பண்றாரு இன்னொருத்தர் சொன்னார் திருமாவள வந்தேன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன் அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நபை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிறக்கா ஆனால் இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம் நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க ஆறு டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும் இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு பப்ளிக் டாய்லெட் இதனால செருப்பு போட்டு போனேன் செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்கு நான் உணர்ந்துக்கிறேன் அதனால என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் போவது கிடையாது